ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்தீங்கன்னா உறக்கம் அப்படிங்கிறது மிகவும் தேவைப்படுகின்ற ஒன்று. ஏன்னா உறக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இறப்பிற்கு நிகராகவே கருதப்படுகிறது. அந்த ஆழ்ந்த உறக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே இரவு நேரங்களில் கிடைத்து விடுவது கிடையாது. உறக்கம் நேரத்தில் கடைசியாக நாம் சிந்திக்கும் எண்ணமும் செயலும் தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அதே போல தான் விடியலும் ஒருவர் கண் விழிக்கும் பொழுது அவர்களுக்கு தோன்றும் முதல் எண்ணங்கள் தான் அவருடைய அன்றைய நாளையும் செயல்பட உதவிகரமாக இருக்கின்றது. இப்போ உறங்கும் பொழுது ரொம்பவும் மனசங்கடத்தில் ரொம்ப கஷ்டத்தில் எதையோ போட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த துக்கத்திலே தூங்குறாங்கன்னா அதிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்துமே போயிருக்காங்க. அதனால் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எண்ணங்களுமின்றி தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் நம்ம நிம்மதியாக உறங்கி காலையில் உற்சாகத்தோடு நம்ம கண் விழிக்கணும். இந்த காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் தூங்கும் பொழுது கண்டதையும் நினைத்து கொண்டு தூங்காது என்று சொல்வார்கள். எனினும் உறங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லவற்றை சிந்தித்தால் உங்கள் ஆழ்மனதும் அதை ஏற்றுக்கொள்ளும். தேவையற்ற சிந்தித்தால் அதுவே உங்கள் செயலாகவும் மாறிவிடும். தினமும் பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி ஒரு ஐந்து நிமிடம் நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த ஒரு வார்த்தையுமே நம்ம உச்சரித்து நம்மளுடைய கைகள்லையுமே எழுதி கொள்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இரவு நேரத்தில் தேவையற்ற சிந்தனையை தவிர்க்க இது உதவும். காலையிலேயும் நம்ம உற்சாகமாக இருப்பதற்கு இந்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையுமே தெளிவாக இருக்கும். எண்ணங்களும் செயல்களும் ஒருவனுக்கு தெளிவாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தடமாறி போய்விடும். அதனால் எண்ணங்களையும் செயல்களையும் நேர்மறையாக வைத்துக்கொள்ள பழகிக்கொள்ளணும். எதற்கெடுத்தாலும் எதிர்மறையாக சிந்தித்து நல்லது நடக்காது எனக்கு அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு வாக்கியம்தான் நம்மளுடைய வாயிலிருந்து வரணும். எல்லாம் இறைவன் பார்த்து கொள்வார் அப்படிங்கிறது. ஆழ் மனதில் பார்த்தீங்கன்னா நம்ம பதிய வைத்து கொள்ளணும். நல்ல நல்ல எண்ணங்களை நம்ம பதிய வைத்து கொள்ளணும். அதை வார்த்தைகளாக வெளிப்படுத்தும் போது அவர்களுடைய வாழ்க்கையுமே நல்ல முறையில் செயல்படும். இதை தான் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்வார்கள், எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லி வைத்தார்கள். இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம் பிரச்சனைகள் தீரவும் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள் சந்திக்கவும் அனுதினமும் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தையும் இரவு உறங்க செல்லும் முன் இந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்தினாலும் நம் வாழ்க்கை சிறக்கும் என்பதை தான் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம்.
தினமும் பார்த்தீங்கன்னா இரவு உறங்க செல்லும் முன் ஐந்து நிமிடம் அமைதியாக மனதை ஒருநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னுடைய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகிவிடும், அதை நானே சரி செய்து விடுகிறேன், இறைவா எனக்கு உன்னுடைய அருளை மட்டும் கொடு அப்படிங்கிற அந்த எண்ணத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வரவழைத்து கொண்டு நம்மளுடைய வலதுகை பார்த்தீங்களா அங்கே ஓம் நமசிவாய அப்படிங்கிற இந்த வார்த்தையை எழுத வேண்டும். இதில் குறிப்பாக பின்பற்ற வேண்டியது வலது கையில் இடது கையை வைத்து எழுத வேண்டும். அது சரியாக எழுத வரவில்லை என்றாலும் பரவாயில்ல, வலது கையில் நம்ம இந்த வார்த்தையை எழுத வேண்டும். ஏன்னா எழுதுறதுக்கு நம்ம வலது கையை தான் பெரும்பாலும் பயன்படுத்துவோம். சில பேருக்கு இடது கையிலையுமே எழுதுகின்ற அந்த ஆற்றல் இருக்கும். இருந்தாலும் ஏதோ நமக்கு அந்த வருகின்றதை வச்சு பார்த்தீங்கன்னா இடது கை வச்சு வலது கையில் ஓம் நமசிவாய அப்படிங்கிற அந்த நாமத்தை எழுதி வைத்திருங்கள். ஏன்னா இந்த பஞ்சாட்சர மந்திரமான சிவபெருமானுடைய அந்த திருநாமத்தை நம்ம எழுதும் பொழுது, நம்ம அதை கூறும் பொழுதே பார்த்தீங்கன்னா நமக்கு பலவித நன்மைகள் நடக்கக்கூடும். இரவு முழுவதுமே அதை நம்ம கைகளில் எழுதி வைத்திருக்கும் பொழுது நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளையும் அவர் நமக்கு கொடுத்து வைப்பார் அப்படிங்கிறது தான். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துலையும் காலை நேரத்துலையும் தூங்குவதற்கு முன்னாடியும் காலையில் தூங்கி எழுந்த பிறகு அந்த பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை கூறிவிட்டு அன்றாடம் பணிகளை செய்ய செல்வது அல்லது தூங்க செல்வது அப்படிங்கிறது சிறப்பான விஷயமாக இருக்கும். நீங்கள் மனதை ஒரு நிம குழப்பத்தில் இருக்கீங்க, ஏதோ சஞ்சலமாக இருக்குது, பயமாக இருக்குது, எப்படிப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு எதிர்மறையாக நடந்தாலுமே அந்த இடத்துல இருந்து நீங்கள் இந்த நாமத்தை கூற ஆரம்பித்தீங்கனாலே அவ்வாறான சஞ்சலங்கள் எல்லாமே விலகிவிடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்போ நீங்கள் படுத்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கற்பனைகள்லாம் வருதுன்னா நீங்கள் சிவபெருமானை டக்குன்னு நினைங்க. அவருடைய அந்த திருநாமத்தை நீங்கள் கூறும் பொழுதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருகின்ற அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எதுவாக இருந்தாலுமே அது விலகிவிடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அது எல்லாமே நானும் உணர்ந்திருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இறைவன் எம்பெருமான வழிபடுபவர்களும் இதை உணர்ந்து கொண்டு தான் வருகின்றனர். நம்ம எந்த அளவுக்கு ஈசன் மீது அட்ராக்ஷனை செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பலவித அற்புதங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கும். நம்ம அதை உணரணும். ஆக்கப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா நம்ம முழு மனதோடு உணரணும். ஏதோ நான் சிவபக்தன், சிவனை கும்பிட்றேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதற்கான அன்றாட பணிகளை நம்ம செய்யணும். சிவனை நம்ம கொஞ்ச நேரமாவது ஒரு நாளையில் நம்ம நினைக்கும் பொழுது தான் அவர் மீதான அந்த அன்பு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகரித்து கொண்டே போகும். அப்போ அனுதினமுமே அவரை நினைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் நமக்கு வரும். அதனால் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே சிவபெருமானை ஒரு கணமாவது நம்ம நினைக்கணும். பல பேர்லாம் பார்த்தீங்கன்னா எந்நேரமும் சிவாயனம் என சிந்தித்து கொண்டே தான் இருப்பார். அவர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளுமே வராது.
பலவாறான நன்மைகள் தான் பார்த்தீங்கன்னா சூழ்ந்து சூழ்ந்து வரும். அதையுமே அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனக்கு இறைவன் ஈசனை தவிர எதுவுமே தேவையில்லை அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் நாமளும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், வேதனையில் இருக்கோம், துக்கத்தில் இருக்கோம். எது இருந்தாலுமே எந்த அளவுக்கு நம்ம நல்ல நல்ல எண்ணங்களை நமக்குள்ளே வளர்த்து கொள்கிறோமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வரும். அதனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றிலிருந்தே கடைபிடித்து வாருங்க. ஒரு புது மாற்றத்தை உங்களால் உணர முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. முதல் நாளில் பார்த்தீங்கன்னா இதை எழுதி உறங்கி மறுநாள் எழுதும் பொழுதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அனைத்துமே தெளிவடைந்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போவதற்கான அறிகுறிகள் புலப்படும். இதை தினமுமே இரவு உறங்க செல்லும் முன் இப்படி எழுதுவதை ஒரு வழக்கமாக வைத்துக்கொண்டு செல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம தேவையில்லாமல் நேரத்தை செலவழிப்போம். இப்போ மொபைல் ஃபோன் நோண்டுவோம், அதற்கே பார்த்தீங்கன்னா பல மணி நேரம் போகும். இப்போ தியானம் பண்ணணும், மனதை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னு ஏதாவது ஒரு சிந்தனையில் சிந்திக்கணும்னா நம்மளுடைய மனமானது அதில் இசங்காது. ஏன்னா நேரத்தை போக்குவதற்கு பார்த்தீங்கன்னா மனிதர்களை அடித்து கொள்ள முடியாது. அதனால் கொஞ்ச நேரமாவது ஒரு நல்ல விஷயங்களை நம்ம முயற்சி செய்வது அப்படிங்கிறது மிகவும் நன்மையாக இருக்கும். முடியும் போதெல்லாம் இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரித்து கொண்டே இருந்தால் பணப்பிரச்சனை, திருமணத்தடை, குழந்தை பேறு, சொந்த வீடு, இப்படி உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுமே இந்த ஒரு வார்த்தை தீர்க்கும் என்று தான் சொல்லப்படுகிறது. ஏன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா அனைத்திற்குமே மூலாதாரமாக விளங்கக்கூடிய சர்வேஸ்வரர். இந்த நாமத்தை அனுதினமும் நம்ம உச்சரிக்கும் போது நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் அவர் அவரே ஏற்றுக்கொண்டு நம்ம நல்ல முறையை வாழ வைப்பார் என்ற அந்த நம்பிக்கை இருப்பவங்க பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே இந்த விஷயங்களை இந்த கடை இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா கடைபிடித்து கொண்டு வரலாம். இங்கே விளக்கேற்றுறீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான நன்மைகள் தான். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்வது, இரவு நேரத்தில் சீக்கிரம் தூங்க செல்வது, வீட்டில் உள்ள அந்த சமையல் பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்திலே நம்ம விளக்கி வைத்து விட்டு சின்னதாக நம்ம சமைத்த சாதத்தில் மீதம் இருக்கின்ற அந்த சாப்பாட்டை தண்ணீர் ஊற்றி அடுப்புக்கு மேலே நம்ம வைக்கிறது, இப்படி பலவாறான விஷயங்களில் நன்மைகள் நமக்கு அடங்கி கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா அதில் பல புண்ணியங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறதான். அதுபோல் இந்த ஜீவராசிகள், எறும்புகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசலில் அந்த சைட்லலாம் நம்ம அந்த ஏதாவது ஒரு பலகாரங்கள் இந்த மாதிரியானதை வைக்கலாம். அதுகளுக்கு நம்ம உணவு இருந்தது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பல லட்ச அதாவது பல்லாயிரக்கணக்கான எறும்புகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கூடி அந்த உணவானது உண்ணும். அப்போ நமக்கு அதனுடைய புண்ணியங்கள் அப்படியே வந்து சேரும். இப்படி உங்களால் முடிந்த எல்லாவற்றையுமே செய்து கொண்டு வாருங்கள். ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா மிகவும் உயர்ந்து கொண்டே போகும். அந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மறந்துடக்கூடாது. அவ்வளோதான் நமக்கு கிடச்சிருச்சு, இனிமேல் அவ்வளோதான் அப்படின்னு நம்ம மறந்துடக்கூடாது.
அனுதினமும் இதை நம்ம செய்து கொண்டே இருக்கணும். உயரத்தில் இருந்தாலும் சரி, கோபுரத்தில் இருந்தாலும் சரி, குடிசையில் வாழ்ந்தாலும் சரி, செய்கிற செயலில் நம்ம எப்பொழுதுமே பலனை எதிர்பார்க்காம செய்து கொண்டே இருக்கணும். அதுவாக தானாக வரும் அப்படிங்கிறது தான். சில பேர் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, நான் இவ்வளோ வருஷமாக செய்கிறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன். அவங்களுக்கும் சொல்கிறது தான், எத்தனை வருஷம் பண்ணுறோம், இது நம்மளுடைய நிலை இப்படி தான் இருக்குன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமலாம் இல்லை. அந்த நிலைக்கு நம்ம வாழ்க்கை உயருது, அதை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு நாமளே புரிந்து கொண்டு அங்கே கடந்து போகணும். அதனால் இவ்வளோ வருஷமாக நான் சிவபெருமானை கும்பிட்றேன், குலதெய்வத்தை கும்பிட்றேன், எல்லா சாமியும் கும்பிட்றேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்வது உண்டு. அந்தந்த டைம் வரும்பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க, அதற்குள்ளே நான் இறந்தே போய்விடுவேன் போல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வரும், என்ன கொஞ்சம் தாமதமாக வரும். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்காக அமையலை, அதில் ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அது தடைபடுது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு கடந்து போக பழகிக்கொள்ளணும். அதனால் கட்டாயம் நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்திங்கன்னா ஈசனை வழிபட்டு வாருங்க. செய்கின்ற விஷயங்களையும் நல்ல எண்ணத்தோடு செய்து கொண்டு வாருங்கள். கிடைக்கிது கிடைக்கல அதெல்லாம் முக்கியம் கிடையாது. வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இருக்கின்றதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக முதல்ல வாழ பழகிக்கொள்ளுங்கள். ஏன்னா நம்மளை விட தரைக்குறைவாக நிறைய பேர் இருக்காங்க, ரொம்பவும் கீழேயும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றனர். அவர்களை நம்ம எண்ணி பார்த்தோம்னா அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நம்மளால் வாழ முடியாது. அதை மட்டும் நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால் இந்த வாழ்க்கையை நமக்கு கிடைத்ததே நமக்கு பெரிய விஷயம் அப்படிங்கிறத இறைவனுக்கு நம்ம தினந்தோறும் நன்றிகளை கூறிக்கொண்டு தான் வாழணும். தினந்தோறும் இரவு நேரத்தில் அந்த வார்த்தையை உங்களுடைய உள்ளங்கையில் எழுதுங்க. முடிந்த அளவுக்கு நமசிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை உங்களுடைய வாயிலிருந்து உச்சரித்து கொண்டே இருங்க. அமங்கலமான வார்த்தைகளை தவிர்த்து விடுங்க. எப்பொழுதுமே நேர்மறையான சொற்களையே நீங்கள் பேசி கொண்டு இருங்க. எல்லாமே நன்மையாக நடக்கும் அப்படிங்கிறது தான். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.